ஒருத்தர் உடம்பு சரியில்லாமல் இருந்தார். நோய் விசாரிக்கிறதுக்காக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போனாங்க. பார்த்தா அவர்னால தாங்க முடியாத அளவுக்கு ரொம்ப சுருண்டு படுத்து கிடக்கிற பறவை போல தோய்ந்து போய் கட்டிலில் கிடக்கிறார், படுத்து கிடக்கிறார் பாயில. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விசாரிக்க போனாங்க. ஏன்னா ஒருத்தர் இவ்வளவு தூரம் அல்லாஹு தாலா கஷ்டப்படுத்துறான்னு தெரியலை, அவ்வளவு மோசமான உடல்நிலை பாதிப்பு. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, மா குன்த ததுஉல்லாஹ கப்ல ஹாதா, எப்பா நீ இதுக்கு முன்னாடி அல்லாட்ட ஏதாவது துவா செஞ்சிருக்கியா, என்ன துவா செஞ்ச சொல்லு, என்ன இவ்வளவு மோசமாக நீ பாதிக்கப்பட்டிருக்கிறேன்னு கேட்டாங்க. அப்போது அந்த சஹாபி பதில் சொன்னார், குன்து அகூலு, நான் அல்லாஹ்விடத்தில் இப்படி துவா செஞ்சுட்டு இருந்தேன். என்னன்னு, அல்லாஹும்ம மா குன்த துஆகிபுனி பிஹி ஃபில் ஆகிரத்தி ஃபஅஜ்ஜில் பிஹி ஃபித் துன்யா, யாரெல்லாம் எனக்கு மறுமையில் ஏதாவது தண்டனை நீ கொடுக்கறதா இருந்தீங்கன்னா அதை இந்த உலகத்திலேயே கொடுத்துரு, எனக்கு மறுமையில் என்னை தண்டிக்காதேன்னு கேட்டேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மட்டுமல்ல, கூட இருந்த சஹாபாக்கள் எல்லாரும் அதிர்ச்சி ஆயிட்டாங்க. அல்லாட்ட மறுமையினுடைய தண்டனையை எனக்கு இல்லாமலாக்குன்னு தான் கேட்கணும், மறுமையினுடைய தண்டனையை விட்டு காப்பாத்துன்னு ஆக்கணும், மறுமையில என்னை பிடிச்சிடாதேன்னு கேட்கணும். அதை விட்டு போட்டு மறுமை ரொம்ப பயமா இருக்குன்னு நினச்சிக்கிட்டு அவர் என்ன பண்ணாரு, மறுமையில எனக்கு ஏதாவது கொடுக்கறதா இருந்தா அதை இந்த துன்யாலேயே கொடுத்துருன்னு கேட்டார். அதனுடைய விளைவு தான் தாங்குனாத அளவுக்கு அவர் படுக்கையிலே கிடக்கிறார். இந்த காட்சியை புரிந்து கொண்ட நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடைசியில் இதெல்லாம் விசாரிச்சதுக்கு அப்புறம் சொன்னாங்க, ஹல்லா தகூலு. ஃபர்ஸ்ட் துவாவை கேட்டவுடனே சொன்னாங்க, சுபஹானல்லாஹ் இன்னக லா துதீகு தாலிக், அப்படியா துவா செஞ்ச, அப்படியா துவா செஞ்ச, நிச்சயமா நீ தாங்க மாட்ட, மறுமையில கொடுக்கறத இப்ப கொடுன்னு கேட்டா நிச்சயமா நீ தாங்க மாட்டேன்னு சொல்லிட்டு, ஹல்லா தகூலு ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனத்தன் வ ஃபில் ஆখিரத்தி ஹஸனத்தன் வ கினா அதாபன் நார், நீ இந்த துவாவை எல்லாம் கேட்டிருக்கணும், இம்மையிலையும் நன்மை கொடு, மறுமையிலையும் நன்மை கொடு, நரகத்தை விட்டு காப்பாத்துன்னு இதையெல்லாம் கேட்டிருக்கணும்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் அதே வார்த்தையை கொண்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆவும் செய்கிறாங்க, அவர் ஷிஃபாவாகிறார். இப்போ இதில் என்ன தெரியுமா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமே கற்று தர்றாங்க, நீ கண்டபடி ஏப்பா கேட்டுட்ட, அப்படியெல்லாம் கேட்காம ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனத்தன் கேட்டிருக்கலாமல்ல அப்படின்னு சொல்லி அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆவை கற்றுத் தருகிறார்கள். நம்மளுக்கு வந்து ரெண்டே ரெண்டு வீடு தான், ஒன்று துன்யாங்கிற வீடு, இல்லை ஆகிரத்துங்கிற வீடு. இந்த துன்யாங்கிற வீட்டினுடைய எல்லா நன்மை, ஆகிரத்துங்கிற வீட்டினுடைய எல்லா நன்மை இத்தனையும் வந்துருச்சு.